ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கிலாந்து அணி எதிரான 4வது T20 போட்டி இந்தியா வென்றதுக்கு இதுதான் காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இது தவறான விஷயம், கண்டிப்பாக இது என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பார்த்தீங்கன்னா இப்போ T20 4வது T20 England அணிக்கு ஆப்போசிட்டாக வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த வெற்றி குறித்தும் போட்டி குறித்தும் முன்னாள் இலங்கை வீரர் லசித் Malinga பார்த்தீங்கன்னா ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, லசித் Malinga அவர் பார்த்தீங்கன்னா ஒரு இலங்கை லெஜெண்டரி பவுலர்னு சொல்லலாம். அவர் இந்த போட்டி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணியோட டாமினேஷன் இந்தியாவில் நடந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து 17 சீரீஸ் வின் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதே போல் போட்டி நடக்கும்போது சிவம் துபே இன்ஜுரி ஆனதுனால ஹர்ஷித் ராணா எடுத்துகிட்டு வந்தது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரி இது வரைக்கும் நான் எங்கேயும் பார்த்ததில்லை. ஏன் இந்த மாதிரி ரூல்ஸ் ஐசிசி ஒத்துக்குனாங்க தெரியல, நடுவர்கள் ஏன் ஒத்துக்குனாங்க முதல்ல தெரியல. இந்த மாதிரி ரூல்ஸ் இது வரைக்கும் நானும் பயன்படுத்துனதில்லை, எங்கேயும் பார்த்ததில்லை. அவருக்கு இன்ஜுரி ஆயிருந்தால் கண்டிப்பாக ஒரு பேட்ஸ்மேன் ஒன்றா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி பார்த்துருக்கேன். ஒரு பவுலரே நான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி இப்போ தான் பார்க்குறேன். கொஞ்சம் புதுசாக இருக்குது. ஏன்னா அவரால் தான் மேட்ச் மாறிச்சு. அவர் எடுத்த அந்த 3 விக்கெட்டுனால தான் இப்போ இந்திய அணி வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணம். என்னன்னு புரியல, பட் இது எனக்கு ஏற்றுக்கிற மாதிரி தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, இந்திய அணியோட டாமினேஷன் இந்தியாவில் இருக்குது, என்னோட வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லசித் Malinga நம்மளை குறை சொல்லியிருக்காரான்னு தெரியல, இல்லை நம்மளை புகழ்ந்து பேசியிருக்காருன்னு ஒன்றும் புரியல. பட் அவர் சொல்கிறது கொஞ்சம் இதுவாக தாங்க இருக்குது. ஏன்னா சிவம் துபே ஒரு எப்படி சொல்ல பேட்ஸ்மேன் தாங்க. அப்பப்போ ஒரு 120 130 கிலோமீட்டர் வேகத்தில் ஃபாஸ்ட் பவுலிங் போடுவார். பட் ஹர்ஷித் ராணா அளவுக்கு குவாலிட்டி பால் போடுவாரான்னு கேட்டால் இல்லை. பட் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு இன்னொரு ஒரு ஆல்ரவுண்டரோ இல்லைன்னா இன்னொரு ஒரு பேட்ஸ்மேன் எடுத்துருக்கலாம். பட் பவுலர் எடுத்திருக்காங்க. அது நிறைய சர்ச்சைக்குரிய விஷயமா போயிட்டுருக்கு. ஏன் நடுவர் ஒத்துக்குனாங்க, ஏன் இது ஜோஸ் பட்லர் கூட இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு ஐசிசி கிட்டே, இந்த மாதிரி ஏன் ஒத்துக்குனீங்கன்னு சொல்லிட்டு. அதனால் இது பார்க்கும்போது கொஞ்சம் யோசிக்கத்தக்க வேண்டியதாக தான் இருக்குது. பட் இது ஐசிசி ரூல்ஸில் இருக்குங்க, அது நமக்கு இல்லை. இங்கிலாந்து நடந்தாலும் இது மாதிரி பண்ணலாம். நான் ஒன்று ஹர்ஷித் ராணா நல்லா போட்டு விக்கெட் எடுத்துட்டார், அதனால தான் ஒரே ஒரு இது. இல்லைன்னு வச்சுக்கோ இது யாரும் பேச மாட்டாங்க. சப்போஸ் அவர் ஒரு 4 ஓவர் போட்டு 50-60 ரன் கொடுத்துருந்தா இதை பற்றி யாருமே பேசியிருக்க மாட்டாங்க. பட் ஹர்ஷித் ராணா விக்கெட் எடுத்தார், அதனால் இவங்க இந்த மாதிரி சர்ச்சையை பேசுகிறாங்க. ஏன்னா போலிங் தரப்பில் இவர் 3 விக்கெட் எடுத்தார், அதுக்கு முக்கிய காரணம் வெற்றிக்கு இது ஒரு பங்கு, அவரோட பங்கு இருக்குது. அதனால தான் நிறைய பேர் பேசுகிறாங்க. ஓகே, பேசுகிறவங்க பேசுவாங்க, அது முக்கியம் இல்லை. பட் இந்தியா ஜெயிச்சிச்சிங்க, சூப்பராக ஜெயிச்சிச்சு. சீரீஸை 3-1ன்னு சொல்லிட்டு முன்னிலை இருக்குது. 4வது T20 பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஈவினிங் சண்டே ஸ்பெஷலாக நடக்கும்போது கண்டிப்பாக ஒரு சரவடி இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, எந்த மாதிரி ஒரு எப்படி டீம் இதே டீமாக இல்லை வேறு எதனா டீம் எடுத்துகிட்டு வராங்களா சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி ஜெயிச்சிருக்குது, இது ஜெயிச்சிருக்குது கரெக்டாக தப்பாக? நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் தட்டிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.